ஃபின்லாண்டில் இருக்கும் ஒரு கோல்ஃப் மைதானம் ரொம்பவே ஸ்பெஷல். இங்கே இருக்கும் டொரினோவில் கிரீன் ஜோன் கோல்ஃப் கிளப் என்று ஒரு கோல்ஃப் மைதானம் இருக்கிறது. ஸ்வீடன் ஃபின்லாந்து எல்லையில் இது அமைந்திருக்கிறது. இந்த மைதானத்தின் ஒரு பகுதி ஃபின்லாண்டிலும் மற்றொரு பகுதி ஸ்வீடனிலும் இருக்கிறது. கோல்ஃப் விளையாட்டு மைதானத்தில் மொத்தம் பதினெட்டு துளைகள் இருக்கும். கிரீன் ஜோன் கோல்ஃப் மைதானத்தில் ஒன்பது துளைகள் ஸ்வீடனிலும் ஒன்பது துளைகள் ஃபின்லாண்டிலும் இருக்கின்றன. எனவே விளையாடுபவர்கள் மாறி மாறி இரு நாடுகளுக்கும் போய் விளையாடலாம். ஹெல்சின்கி ஃபின்லாண்டின் தலைநகரம். ஃபின்லாந்து சுற்றுலாவில் தவறவிடக்கூடாத இடமும் கூட. ஒரு வகையில் ஹெல்சின்கியில் இருக்கும் சில கட்டிடங்கள் ரஷ்யாவின் செயின்ட் பீட்டர்ஸ்பர்க் நகரில் இருப்பது போன்ற பாணியில் கட்டப்பட்டிருக்கின்றன. அதற்கு காரணமும் உண்டு. ரஷ்யர்கள் பின்லாந்தில் வந்து குடியேறியது, ரஷ்ய ஆக்கிரமிப்பு போன்ற காரணங்களால் அந்த தாக்கத்தில் ஹெல்சின்கி நகரத்தின் சில கட்டிடங்கள் அப்படி காட்சியளிக்கின்றன. ஹெல்சின்கியில் இருக்கும் முக்கியமான இடங்கள் என சில தேவாலயங்களையும் சொல்லலாம். அவற்றில் முக்கியமானவை Lutheran Cathedral, Church of the Rock எனப்படும் டெம்பிலியாக்கியோ சர்ச், உஸ்பென்ஸ்கி கத்தீட்ரல். மூன்று தேவாலயங்களுமே பின்லாந்தின் பாரம்பரியத்தையும் பெருமையையும் பறைசாற்றுபவை. பின்லாந்தில் எத்தனையோ அருங்காட்சியகங்கள் இருந்தாலும் ஹெல்சின்கியில் இருக்கும் தேசிய அருங்காட்சியகம் வரலாற்றில் ஈடுபாடு கொண்டவர்கள் பார்க்க வேண்டிய முக்கியமான இடம். கற்காலத்திலிருந்து நடப்பு காலம் வரை பின்லாந்தின் வரலாற்றை இந்த மியூசியத்தில் காட்சிப்படுத்தி இருக்கிறார்கள். லாப்லாண்டில் இருக்கும் ரோவேநீமி நகரத்தை அவசியம் பார்த்தாக வேண்டும். இரண்டாம் உலகப் போரின் போது கிட்டத்தட்ட தரைமட்டமாக்கப்பட்ட நகரம் இது. இன்றைக்கு பின்லாந்தின் முக்கியமான வர்த்தக மையமாக இருக்கிறது. கோடை காலத்தில் நள்ளிரவில் இங்கே சூரியனை காணலாம். ஆர்டிக் வட்டத்தின், அதாவது ஆர்டிக் சர்க்கிளின் நுழைவாயில் ரோவேநீமி நகரம்தான். இங்கிருக்கும் சாண்டா கிளாஸ் கிராமத்துக்கு ஒரு விசிட் அடிக்கலாம். லாப்லாண்டின் நவீன மியூசியமாக கருதப்படும் Korundi House of Culture, Pilke Science Centre ஆகியவை பார்த்தே தீர வேண்டிய இடங்கள். பின்லாந்தின் இரண்டாவது பழமையான நகரம் போர்வு. முதல் பழமையான நகரம் துர்க்கு. போர்வு தனித்துவமான, மனதை கொள்ளை கொள்ளும் அழகான மர வீடுகளுக்கு பெயர் பெற்ற நகரம். இங்கிருக்கும் பெரும்பாலான மர வீடுகள் பத்தொன்பதாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டவை என்கிறார்கள். புரூன்பர்கில் இருக்கும் மிட்டாய் ஃபேக்டரி உலக புகழ் பெற்றது. பின்லாந்தின் தென்மேற்கு கடற்கரையில் அமைந்திருக்கும் துர்க்கு நகரம் பார்க்க பார்க்க அழகு.
பின்லாந்தின் வரலாற்று கலாச்சார அடையாளங்களை தாங்கி நிற்கும் நகரம் இது. பனிச்சறுக்கு விளையாட்டு விளையாடலாம். சின்னது முதல் பெரியது வரையான எண்ணற்ற ஏரிகளை பார்க்கலாம். பனிப்பாளங்களில் நாய்கள் இழுத்துச் செல்லும் வண்டியில் ஏறி ஹாயாக வலம் வரலாம். உலகில் எங்குமே பார்க்க முடியாத விளையாட்டுப் போட்டி ஒன்று பின்லாந்தில் உண்டு. கணவர்கள் தங்கள் மனைவிகளை முதுகில் சுமந்து கொண்டு ஓடும் போட்டி. பல தடைகளை கடந்து ஓடி அதன் எல்லையான நீச்சல் குளத்தில் குதிக்க வேண்டும். இதை வைஃப் கேரியிங் சாம்பியன்ஷிப் என்கிறார்கள். பின்லாந்தில் நடக்கும் இந்த போட்டியில் இப்போது வேறு சில நாடுகளும் கலந்து கொள்ள ஆரம்பித்திருக்கின்றன. பின்லாந்து நாட்டின் நாணயம் யூரோ. பின்லாந்தின் சட்டங்கள் கொஞ்சம் விசித்திரமானவை, அதேபோல வரவேற்கக்கூடியவை. நம் நாட்டில் போக்குவரத்து விதிகளை மீறினால் எல்லோருக்கும் ஒரே விதமான அபராதம்தான். பின்லாந்தில் அப்படி இல்லை. ஒருவர் விதியை மீறினால் அவருக்கு மாத வருமானம் எவ்வளவு என்று பார்ப்பார்கள். வருமானத்துக்கு ஏற்ப அபராதமும் கூடும். பிரபல மொபைல் போன் தயாரிப்பு நிறுவனமான நோக்கியாவின் தலைமையகம் பின்லாந்தில் தான் இருக்கிறது. உணவில் வெரைட்டி காட்டி அசத்துவார்கள் பின்லாந்து வாசிகள். அவர்களின் உணவு முறை கொஞ்சம் வித்தியாசமானதும் கூட. பனிப்பொழிவு இருக்கும் இடங்களில் வண்டிகளை இழுத்துச் செல்ல பயன்படுபவை ரெயின் டியர்ஸ் எனப்படும் கலைமான்கள். இந்த மானின் இறைச்சியை பல உணவுகளில் சேர்த்துக் கொள்வார்கள் பின்லாந்து வாசிகள். இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு முன்னாள் இத்தாலிய பிரதமர் சில்வியோ பெர்லுஸ்கோனி மேரினேட்டட் ரெயின்டியர் போன்ற பின்னிஷ் உணவுகளை சகித்துக் கொள்ளத்தான் வேண்டும் என்று கேலி செய்திருக்கிறார். அதற்கு பதிலடியும் கொடுத்தது பின்லாந்து. காட்டி பீட்சா என்ற பின்லாந்து பீட்சா நிறுவனம் ஒரு பீட்சாவை தயாரித்தது. அதற்கு பீட்சா பெர்லுஸ்கோனி என்று பெயரும் வைத்தது. தக்காளி, பாலாடை கட்டி, சிவப்பு வெங்காயம், கலைமான் இறைச்சி போன்றவை இந்த பீட்சாவின் டாப்பிங்ஸாக சேர்க்கப்பட்டன. இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு நியூயார்க்கில் நடந்த அமெரிக்காவின் பிளேட் இன்டர்நேஷனல் பீட்சா போட்டியில் முதலிடத்தை பிடித்தது பீட்சா பெர்லுஸ்கோனி. பின்லாந்து மக்களுக்கு மிகவும் பிடித்த ஒரு சிற்றுண்டி கர்ஜாலன் பியரக்கா. பின்லாந்தின் பிரபலமான பேஸ்ட்ரி இது. திருமணங்களில் முக்கியமாக பரிமாறப்படும் உணவு இது. கம்பு, அரிசி கஞ்சி, வெண்ணெய், முட்டை ஆகியவற்றைக் கொண்டு இதை தயாரிக்கிறார்கள். இன்னும் ரூயிஸ் லீபா எனப்படும் ரை பிரெட் இங்கே வெகு பிரபலம். பார்ப்பதற்கு நம்ம ஊர் கம்பு ரொட்டி மாதிரியே இருக்கும். இது தனித்துவமான பின்னிஷ் ஈஸ்டிலிருந்து தயாரிக்கப்படுகிறது.
மீன், பன்றி இறைச்சி ஆகியவற்றையும் விரும்பி சாப்பிடுகிறார்கள் பின்லாந்துக்காரர்கள். இன்னும் poron karistis, lingonberry jam, salmiakki chocolate, blueberry pie, lihapullat, gravilo என சுவையான பின்லாந்து உணவுகளை அடுக்கிக் கொண்டே போகலாம். இன்றைய தேதியில் பின்லாந்தின் முக்கியமான சிறப்பு என்னவென்றால் அதன் கல்வி முறை. உலகமே கொண்டாடும் கல்வி முறை. பின்லாந்தில் தாய்மொழியில்தான் படிக்க வேண்டும். பள்ளிகளில் மட்டுமல்ல, பல்கலைக்கழகத்திலும் தாய்மொழியில்தான் பயில வேண்டும். தாய்மொழியில் படித்தால்தான் ஒரு குழந்தை முழுமையான கல்வியை பெற முடியும் என்பது பின்லாந்துக்காரர்களின் நம்பிக்கை. இங்கு ரேங்க் முறை கிடையவே கிடையாது. தனியார் பள்ளிகள் இல்லவே இல்லை. பெரிய பணக்காரரிலிருந்து சாதாரண தொழிலாளியின் குழந்தை வரை அரசின் பொது பள்ளியில்தான் படிக்க வேண்டும். பனிக்காலத்தில் உறைந்த ஏரியில் ஓட்டை போட்டு எப்படி மீன் பிடிப்பது என்று சொல்லித் தருகிறார்கள். பள்ளிகளில் தச்சு வேலை, டெய்லரிங், சமையல் என எல்லாமே கற்றுத்தரப்படுகின்றன. இங்கே மாணவர்கள் ஆசிரியர்களை பெயர் சொல்லித்தான் அழைக்கிறார்கள். மாணவர்களும் ஆசிரியர்களும் சமமாக நடத்தப்படுகிறார்கள். அதனாலேயே வகுப்பறை கசக்காமல் பிடித்த இடமாக மாணவர்களுக்கு மாறிவிடுகிறது. கூடவே கல்வியின் தரமும் உயர்கிறது. ஏழு வயதில்தான் பிள்ளைகளை பள்ளிக்கு அனுப்புகிறார்கள். சேர்ந்த உடனே பாடம் என்று படுத்தாமல் நீச்சல், ஓவியம், நடனம், இசை என கற்றுத் தருவார்கள். தாய்மொழியோடு மாணவர்களுக்கு ஆங்கிலம், பிரெஞ்சு என விருப்ப மொழிகளும் இங்கு கற்றுத்தரப்படுகின்றன. மாணவர்களுக்கு தரமான சுவையான சிற்றுண்டியும் மதிய உணவும் பள்ளியிலேயே வழங்கப்படுகின்றன. பின்லாந்தில் ஊழலும் லஞ்சமும் குறைவாக இருப்பதற்கும் அதிக குற்றச் சம்பவங்கள் நிகழாமல் இருப்பதற்கும் சுற்றுலா பயணிகளுக்கு பாதுகாப்பான நாடாக இருப்பதற்கும் முக்கிய காரணம் அதன் பள்ளிக் கல்வி. தன் கல்வி முறையில் தலை நிமிர்ந்து உலகத்துக்கே ஒரு பாடமாக நிற்கிறது பின்லாந்து.